வணக்கம். மாணவிகளை துஷ்பிரயோகத்திற்குட்படுத்த முயற்சித்த கான்ஸ்டபிள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பாடசாலை மாணவிகளை துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்த முயன்றதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் தாக்குதலுக்குள்ளான முல்லைத்தீவு மல்லாவி காவல்துறை நிலையத்தின் கான்ஸ்டபிள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைதானவர் முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் இன்றைய தினம் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக மல்லாவி காவல்துறை தெரிவித்திருக்கிறது. முல்லைத்தீவு மல்லாவி காவல்துறை நிலையத்தின் கான்ஸ்டபிள் ஒருவர் மீது யோகபுரம் பகுதியில் உள்ள பாடசாலையில் வைத்து மாணவர்கள் பெற்றோரால் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. மதுபோதையுடன் பாடசாலையின் மலசல கூடத்திற்கு சென்ற அவர் மூன்று மாணவிகளை துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்த முயற்சித்ததாக கூறிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பில் குறித்த மாணவிகள் பெற்றோருக்கு அறியப்படுத்தியதை அடுத்து அவர் மீது பழைய மாணவர்களும் பெற்றோரும் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட காவல்துறையினர் சம்பவத்துடன் தொடர்புடையவரை கைது செய்திருக்கிறார்கள். ஒன்பது காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவாகியிருக்கிறது. இந்த ஆண்டில் இதுவரையில் ஒன்பது காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக வன பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. கண்டி மாவட்டத்தில் நான்கு தீ விபத்துகளும், ரத்னபுரியில் இரண்டு தீ விபத்துகளும், மாத்தளை, பதுளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் ஒரு தீ விபத்தும் பதிவாகியிருக்கின்றன. பதுளை, கண்டி, நுவரெலியா, மாத்தளை, ரத்னபுரி, மொனராகலை மற்றும் கேகாலை மாவட்டங்கள் அடிக்கடி தீ விபத்து ஏற்படும் மாவட்டங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக வன பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் வெப்பமான காலநிலையினால் புல்வெளிகள், தோட்டங்கள் மற்றும் காடுகளில் தீ விபத்து ஏற்படுவது அதிகமாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நானூற்று முப்பத்தி ஏழு ஹெக்டேர் எரிந்திருக்கிறது. காடுகளுக்கு அருகில் தீ வைப்பதை தவிர்க்குமாறு வன பாதுகாப்பு திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டிருக்கிறது. இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.